பேங்க் லாக்கர் சாவிகளை அஞ்சஞ்சா பிரிச்சு ரெண்டு திருடங்கள்ட்ட அஞ்சஞ்சு சாவியை கொடுத்து பேங்க் லாக்கர் சாவி பத்திரமா வச்சிருங்கன்னு சொன்ன மாதிரி பத்தம்ச கோரிக்கையை எடப்பாடியிடமும் ஓபிஎஸ் இடமும் டாக்டர் ராமதாஸ் கொடுத்துருக்காரு. ஆனா அந்த கூட்டணி சேர்றதுக்கு முன்னாடி எம்புட்டு பேச்சியா, டே அப்பா. அன்புமணி ராமதாஸ் எப்படி பேசினார் பார்த்தீங்களா? அதை அப்படியே போட்டு போட்டு காமிக்கிறேன். எடப்பாடி பழனிசாமிக்கு என்ன தெரியும்? எடப்பாடி பழனிசாமிக்கு ஒன்றும் தெரியாது. களிமண் மண்ணு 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 ஒன்றும் தெரியாது, மண்ணு மக்கு. ஓ பன்னீர்செல்வம் அவர் அம்மாவோட கார் டயரை நல்லா நக்குவார், அதை தவிர வேற ஒன்றும் தெரியாது. காலில் விழுவுறது, டயரை நக்கிறது, இது இது மண் மக்கு. அவருக்கு பொருளாதாரம் என்ன தெரியும்? அவருக்கு ஆட்சி பற்றி என்ன தெரியும்? மக்கு மண் ஒன்று அளவுக்கு லாயக்கில்லை. இப்படி சொன்னவர் சோறு போடுறாருன்னு போய் சாப்பிட்ருக்குதுகளே, வெக்கமான ரோசம் இல்லையாயா? ஒரு கல்யாண வீட்டில் நீங்கள் போய் சாப்பிட போறீங்க சகோதரிய, இலையில சோறை போட்டு குழம்ப ஊற்றி இப்படி வாய்க்கிட்ட வைக்கிறப்ப வந்துட்டாளுங்க திங்கிறதுக்கு அப்படின்னு ஒரு குரூப் சொன்னுச்சுன்னா கை வைப்பீங்களா அந்த சோத்துல? தமிழன் மானத்திற்கும் வீரத்திற்கும் மிகப்பெரிய மதிப்பு கொடுத்து வாழ்ந்த இனம் தமிழினம். மதியாதார் முற்றம் தலைவாசல் மிதியாமை நாலு கோடிக்கு சமம்னு ஔவையார் சொன்னாங்க. மதிக்காம உன்னை இகழ்ந்து பேசுபவர்களுடைய அந்த வாசலை கூட மிதிக்காதரான்னு சொல்லுவான். ஆனா இன்னைக்கு எப்படி ஆயிப்போச்சு விருந்தெல்லாம். மத்தியானம் ஒன்றரை மணிக்கு ஒருத்தன் வீட்டுக்கு வர்றேன். ஒரு காலத்துலாம் அடையா வாசல் நெடும்பெரும் கதவு, கதவு திறந்தே இருக்கும் தமிழனுடைய வீட்டில். இன்னைக்கு அப்படிலாம் திறந்து வைக்க முடியல, நம்பிக்கை இல்லை. ஒரு சின்ன கண்ணாடி வச்சுருப்பாங்க, அந்த கண்ணாடி வழியாக யாருன்னு பார்த்துட்டு தான் கதவையே திறக்கிறான். மத்தியானம் ஒன்றரை மணிக்கு ஒரு ஆள் பெல் அடிக்கிறார். கண்ணாடியில் பார்த்துட்டான், யாருன்னு பார்த்தா அவங்க மாமா. மாமா வந்துட்டாரு, ஐயையோ சாப்பிட்ற நேரத்துல வந்திருக்காரு அப்படின்னு கதவை திறந்தோன்னு ஒரு வசனம் விட்டான் பாருங்க இவன். வாங்க மாமா வாங்க வாங்க, நீங்கள்லாம் நம்ம வீட்டில் சாப்பிட சொன்னால் சாப்பிடவா போறீங்க அப்படின்ட்டான். உள்ள நுழையிறப்பே வந்தவன் திங்கிறதுக்கு தான் வந்திருக்கான். அவன் வந்து அப்படியே சொன்னாலும் சோறு போடாமல் விட்டுருவியா, நீ எவ்வளவு நல்லவன், ஐயோ திங்காமல் போக மாட்டான் போல இருக்கே அப்படின்ட்டு அடுத்த வாக்கியத்தை விடுறான். அப்படியே சாப்பிட்டாலும் பிள்ளைய கையில் ஐநூறுரூவா கொடுக்காமையா போயிடுவேன் அப்படின்னு ஐம்பது ரூபாய்க்கு சோத்தை போட்டு ஐநூறுரூவாய்க்கு ஆட்டையை போடுறேன். அதுக்கு இவன் சொல்லியிருக்கான், அப்படியே கொடுத்தாலும் உன் பிள்ளைய என்ன வாங்கவா போகுது, ரோசக்கார பிள்ளையன். கடைசி வரைக்கும் இவனும் சோறு போடல, அவனும் காசு கொடுக்கல, வாயிலேயே ரவை இல்லாமல் உப்புமா கண்டிக்கிட்டு இருக்கான் ரெண்டு பேரும். இன்னைக்கு இப்படித்தான் கூட்டணி சேர்ந்துருக்கு. யாரு? பாட்டாளி மக்கள் கட்சி, அதிமுக, பாரதிய ஜனதா. அதில் பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு ஒரு அமைச்சர் பேசிக்கிட்டு இருக்கார். யாரு? பால்வளத்துறை அமைச்சர், மரியாதைக்குரிய மாண்புமிகு ராஜேந்திர பாலாஜி. அவர் பால்வளத்துறை அமைச்சராக இருந்தப்போ ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி மேடையில் பேசினார். ரெண்டு பால் பாக்கெட்டை கொண்டு வந்தார்.
இது பல் பைத்தியம், பல் பைத்தியம். இது ரிலையன்ஸ் பால், இது ஆரோக்கியா பால். ரிலையன்ஸ் பால்லையும் பத்து பர்சன்ட் தண்ணி கலந்துருக்கான், ஆரோக்கிய பால்லையும் பத்து பர்சன்ட் தண்ணி கலந்துருக்கான். இந்த பாலெல்லாம் நம்பி குடிச்சிடாதீங்க. யாரு? பால்வளத்துறை அமைச்சர். பால்வளத்துறை அமைச்சர் பாலில் தண்ணி கலந்துருக்கு, இது கெமிக்கல் கலந்துருக்குன்னு மேடையில் இப்படி ஆட்டி ஆட்டி காமிச்சுக்கிட்டு இருக்காரு. அதை கண்டித்து திருத்துற வேலை செய்ய வேண்டியதே நீதாயா, நீயே பாக்கெட்டை ஆட்டி காண்பித்து கொண்டிருந்த ராஜேந்திர பாலாஜி இன்னைக்கு என்ன பேசுறாருன்னா, மோடி எங்கள் டாடி. பாவம் ஜெயலலிதா அம்மாவை இப்படி கேவலப்படுத்தக்கூடாது. அம்மா இறந்த பிறகு இப்ப அப்பா வளர்க்குறாரு பிள்ளைகளை. எப்படி குடும்பம் பாருங்க. அப்பா மோடி, அம்மா இறந்தாச்சு, இப்ப அப்பா பிள்ளைகளை வளர்க்குறாரு. யார் யாரெல்லாம் பிள்ளைய தெரியுமா? மூத்த புள்ள ஓ பன்னீர்செல்வம், சிரிச்சே கழுத்த இருக்கிற பிள்ளை, மொத புள்ள இப்படி பிறந்திருக்கு. ஐநூறுரூவா ஆயிரம் ரூபா செல்லாத அன்னைக்கு அறி அறிவிச்ச உடனே ஓ பன்னீர்செல்வத்தினுடைய நண்பர் சேகர் ரெட்டி வீட்டில் பத்து அட்டைப்பெட்டி நிறைய ரெண்டாயிரம் ரூபா நோட்டு. இவர் யாருன்னா நரேந்திர மோடியோட மூத்த மையன். யாரு? ஓ பன்னீர்செல்வம். ரெண்டாவது மையன் எடப்பாடி பழனிசாமி. ஐயோ ஐயோ, ஜெயலலிதா அம்மா தங்கியிருந்த அந்த கொடநாட்டில் இருக்கக்கூடிய பொருள்களை பூரா ரெண்டு ஆளை வச்சு கொள்ளையடிச்சு அது வெளியே தெரியக்கூடாதுங்கிறதுக்காக கொடநாடு வாட்ச்மேன் இறந்து போறாரு, சசிகலாவுடைய டிரைவர் இறந்து போறாரு, ஜெயலலிதாவுடைய ஓட்டுநர் மூணே நாளைக்குள்ள டக்கு டக்கு டக்குன்னு ஆக்சிடென்ட்ல இறந்து போறான். அந்த இறந்து போன விவரங்களை தெரிவிக்கிற சயோன் மனோஜ் ரெண்டு பேரும் அறிக்கையை வெளியிட்டாங்க. கொள்ளை குற்றம் மட்டுமல்ல, கொலை குற்றத்திலும் ஆட்பட்ட ஒரு ரெண்டாவது புள்ள யாருன்னா யாரு? எடப்பாடி பழனிசாமி. இப்படி பிள்ளைய பிள்ளைய அம்மா வந்து தமிழ்நாட்டில் கொள்ளையடிச்சா அப்பா வெளிநாட்டில் அடிப்பார். அம்மா தரையில் கொள்ளையடிச்சா அப்பா மோடி விமானத்தில் அடிப்பார். பாருங்க அம்மா அப்பா காம்பினேஷன் எவ்வளோ ஒர்க் அவுட் ஆயிருக்கு பாருங்க. அம்மா தமிழ்நாட்டில் கொள்ளையடிச்சா நரேந்திர மோடி வெளிநாட்டில் இருக்கக்கூடிய அந்த பண முதலைகளை வளர்த்து விட்டு கொண்டிருக்கிறார். அதே மாதிரி அம்மா தரையில் கொள்ளையடிச்சா அப்பா மோடி விமானத்தில், ரஃபேல் விமானத்தில் கொள்ளையடிச்சுக்கிட்டு இருக்கார். எப்படி குடும்பம் பார்த்தீங்களா? இப்ப கூட்டணி முடிவாயிருச்சுன்னு இப்பதான் சொன்னாங்க. யாரு? கேப்டன் தேமுதிக. நீங்க கூட்டணிக்கு வாங்க வரல, தேமுதிக கூட்டணிக்கு வரலங்கிறதுக்காக நாங்க பேசல.
ஆனால் நேற்று அந்த கட்சியினுடைய பொருளாளர் அம்மா மரியாதைக்குரிய திருமதி பிரேமலதா Vijayakanth, அதாவது இந்த கோயில் திருவிழாக்கள் நடக்கிறப்ப பெரிய பெரிய வாத்திய கருவிக்காரங்கள்லாம் இருப்பாங்க, அவங்கெல்லாம் முதல்ல புக்காயிருவாங்க. இந்த ஊதவே தெரியாத ஆளுக்கெல்லாம் அன்னைக்கு பெரிய மவுஸ் வந்துடும். பார்த்துருக்கீங்களா? அப்படின்னு ஊதுவான். அவனுக்கு கூப்பிட்டு, அண்ணே தேதி வேணும்னே. அப்படியா, அதெல்லாம் டைரி ஃபுல்லாக இருக்கு. யாரு அவன் ஊதுறவனுக்கு டைரி ஃபுல்லாக இருக்கான். ஊதவே தெரியாத நாயனக்காரனுக்கு அட்வான்ஸ் கொடுத்து புக் பண்ண மாதிரி தான் இன்னைக்கு ஆ தேமுதிகவுக்கு நாலு தொகுதியை வாங்கிக்கிட்டு அது எப்படி வாங்கினாங்கன்ற அந்த கேவலம் உலகத்தில் வேற எந்த இடத்துலையும் நடந்ததில்லை. திருமதி பிரேமலதா Vijayakanth ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தினாங்க பார்த்தீங்களா? பத்திரிகையாளர்களை எப்படி சந்திக்க வேண்டும், எப்படி மரியாதையாக நடத்த வேண்டும் என்று உலகத்திற்கே கற்றுக் கொடுத்த தலைவர் நம் கழகத்தினுடைய தலைவர் டாக்டர் கலைஞர். அவர்கிட்ட பேட்டி எடுக்க பத்திரிகைக்காரங்களாம் சந்தோஷப்படுவாங்களாம், ஜாலியா இருந்திருக்கு. வடநாட்டில் ஒரு சாமியார், நீங்க சேது சமுத்திர திட்டத்தை அமுல்படுத்தினால் உங்கள் தலையை சீவி விடுவேன் சொல்றார். என்ன சொல்றீங்க? பத்திரிகைக்காரர் கேட்கிறார். உங்க தலையை சீவிடுவேன்னு ஒரு சாமியார் வட இந்தியாவில் சொல்றார். தலைவர் பதில், நானே என் தலையை சீவி பத்து வருஷம் ஆச்சு, அவன்கிட்ட சீப்பு இருந்தா வந்து சீவிட்டு போச்சொல்லு, பொழுது போலன்னா சீவட்டேன். என்ன பதில்? விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரன் இறந்து விட்டார்னு பத்திரிகையில செய்தி. பத்திரிகைக்காரங்க நெருக்கி நிற்கிறான், எல்லாம் பேப்பர் பேனாவோட. விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரன் உயிரோடு இருக்கிறாரா இறந்து விட்டாரா? தலைவர் என்ன சொன்னாலும் மாட்டிக்கிறார். உயிரோடு இருக்கிறார் அப்படின்னா எங்க இருக்காரு சொல்லுங்க. இறந்து விட்டார் அப்ப உங்களுக்கு தெரிஞ்சுதான் செத்தாரா கேட்பான்ல. பேப்பர் பேனாவோட நிற்கிறாங்க. விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரன் உயிரோடு இருக்கிறாரா இறந்து விட்டாரா? தலைவர் பார்த்தாரு. விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரன் உயிரோடு இருக்கிறாரா இறந்து விட்டாரா என்பதுதான் கேள்வி. மாட்டினார் அன்னைக்கு அப்படின்ட்டு எல்லாம் பேப்பர் பேனாவோட இருக்கான். போராளிகள் என்றுமே சாவதில்லை அப்படின்னாரு. பத்திரிகைக்காரங்க பேசினாங்க. நான் அப்பவே சொன்னேன்ல, இந்த கேள்வி அவர்கிட்ட கேட்காதீங்கடான்னு. அதுக்கு அடுத்து ஒரு கேள்வி கேட்குறாங்க. வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்க முடியாமல் போய் சந்திக்க ஆசைப்பட்டு சந்திக்க முடியாமல் போன நபர் யார்? எந்த தலைவர்? நீங்க சந்திக்கணும்னு ஆசைப்பட்டு சந்திக்க முடியாமல் போனவர் யார்? ஏதோ அமெரிக்க அதிபர் யாராவது ஒருத்தர் சொல்லுவார் அப்படின்னு எல்லாம் பத்திரிகைக்காரங்க ரெடியாக இருந்தாங்க. தலைவர், நான் சந்திக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டு சந்திக்க முடியாமல் போன நபர் கடவுள் அப்படின்னார்.
நான் சந்திக்கணும்னு ஆசைப்பட்டேன், இது வரைக்கும் சந்திக்கவே முடியல. ஒரு பத்திரிகைக்காரன் திருப்பி கேட்கிறான், அப்படியே சந்தித்தால் அவரிடம் என்ன கேட்பீர்கள்? நீ இருக்கியா இல்லையான்னு பெரிய பிரச்சனையாகி கிடக்குது, அதை முதல்ல வந்து தீர்த்து வையின்னு சொல்லுவேன்னாரு. பத்திரிகைக்காரங்க கைதட்டி, இப்போ நீங்கள் எப்படி கைதட்டினீங்களோ அதே மாதிரி பத்திரிகையாளர்கள் என் தலைவனின் பேட்டிக்கு கைதட்டி ரசித்தார்கள். அப்படி பத்திரிகையாளர்களை நடத்திய தலைவர் எங்க? அறவேக்காடுங்கிறது தெரிஞ்சு போச்சா? புக் பண்ண முடியாத ஒரு ஓட்ட நாயனக்காரனுக்கெல்லாம் திருவிழா நேரத்தில் மதி மரியாதை வந்துருங்கிறதுக்கு அதுதான் எடுத்துக்காட்டு. பத்திரிகைக்காரங்களை எப்படி பேசுறது? ஆ ஏன் நீ என்ன என்னது, நீ யாரு, நீ என்ன, நீ தான் புதிய தலைமுறையா ஆனந்தா? ஏ நீ என்ன, நீ கேளு, ஏ நீ கேளு, ஆ நீ யாரு, ஏ என்ன நீ, ஏ என்ன, ஏ என்ன, ஏ என்ன? பத்திரிகைக்காரங்களாம் போவான்னு பார்த்தா போவான், நானா காத்துக்கிட்டு இருக்கேன். இந்த கட்சியை கூட்டணி சேர்த்துக்கிட்டு நாளைக்கு தேர்தலை சந்திக்க போறாரு எடப்பாடி பழனிசாமி. டூ வெக்கமா இல்லை? முப்பத்தி ஏழு எம்பிக்கள் நீங்க ஒரு இன்னும் செய்யல டெல்லியில. உங்க எம்பிக்கள் இருந்து பிரயோஜனமே இல்லை, தண்டன் சொல்லுது பிரேமலதா Vijayakanth. அதுக்கு எடப்பாடி பழனிசாமி கேட்கிறாங்க, முப்பத்தி ஏழு எம்பிக்களை தண்டம் என்று சொன்னார்களே, அதை பற்றி என்ன நினைக்கிறீர்கள் எடப்பாடி? அது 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 ஒரு கட்சினா நல்லது சொல்லுவாங்க, கெட்டதுன்னு சொல்லுவாங்க. நாங்கள் தான் செருப்பில் அடித்தா கூட வாங்கிக்கிட்டு சோறு திங்கிறவங்களாச்சே. அதைத்தான் மனசில் எனக்கு அப்படித்தான் பட்டுச்சு. விளக்க மாத்திர அடித்தா கூட முதலிரவில் நாங்கள் பாட்டு கூட போய் படுத்திருப்போம், இதில் என்ன தப்பு? செருப்பில் அடித்தாலும் சோறு திங்காமல் விட மாட்டேன்னு சொல்கிற குரூப்பு. டி ஜெயக்குமார் மாண்புமிகு மீன்வளத்துறை அமைச்சர்கிட்ட கேட்டால் அவர் சொல்கிறாரு, அப்படி சொல்லிடக்கூடாது, சொல்லிட்டாங்க, மறப்போம் மன்னிப்போம். பிரேமலதா காலில் விழுந்திருக்கலாம்யா, இதுக்கு நீ பேசாம. பத்திரிகையாளர்களை அவமானப்படுத்திய ஒரு கட்சி, கேவலப்படுத்திய ஒரு கட்சி, அந்த கட்சிக்கு இன்னும் காத்திருந்து இன்னைக்கு உட்காந்து நாலு தொகுதியை வாங்கியிருக்காங்கன்னு இப்போ செய்தி. அது உண்மையா பொய்யான்னு தெரியல. Vijayakanth நிலைமை இப்படி ஆயிடக்கூடாது. வைதேகி காத்திருந்தால் பாட்டு தான் எனக்கு ஞாபகம் இருக்கு. காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகுதடி, பூத்திருந்து பூத்திருந்து பூவிழி நோகுதடி, நேத்து வர சேர்த்து வச்ச ஆசைகள் வேகுதடி. நீ பிரேமலதா பார்த்து பாடிக்கிட்டு இருக்காரு. நீ இருந்து நாம் பிரிஞ்ச நிம்மதியாகுமடி, காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகுதடி, நீரு நில நாலு பக்கம் நான் திரும்பி பார்த்தாலும் அந்த பக்கம் இந்த பக்கம் அத்தனையும் நீயாகும், இந்த வரி தான் ரொம்ப முக்கியம். அடுத்த நான் பாட போற வரி. வச்சதிப்ப காணாம நானே தேடுறேன், நாடியில சூடேத்தி நானே வாடுறேன், ஆலையிட்ட சங்கரும்பா ஆட்டுகிற என் மனச. பொழப்ப பாத்தியா, அவ்வளோ பெரிய நடிகர் இப்படி ஆகிறது. கழுத தேஞ்சு கட்டரும்பாகல, கழுத தேஞ்சு கரப்பாம்பூச்சி ஆயிடுச்சு. கரப்பாம்பூச்சி ஆனால் கூட பரவாயில்ல, கவுத்து போட்ட கரப்பாம்பூச்சி. நீங்கள் கரப்பாம்பூச்சியை கவுத்து போடுங்க, திருப்பி திரும்ப தெரியாது அதுக்கு. அஞ்சு நாளாக ஆனாலும் இறக்க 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 நம்ம பார்த்து இறக்கப்பட்டு திருப்பி போட்டா தான். கழுதை தேய்ந்து கவிழ்ந்து போட்ட கரப்பாம்பூச்சி மாதிரி ஆயிடுச்சு. யாரு? தேமுதிக கட்சி. இந்த ரெண்டு நாளைக்குள்ள அதுக்கு கிடைக்க வேண்டிய ஒரு பர்சன்ட் ஓட்டை கூட இழந்து ஓட்டை பானையை இன்று அவர்கள் கூட்டணி சேர்த்திருக்கிறார்கள் அதிமுக. ஆனால் எங்கள் கழகத்தினுடைய தலைவர் தளபதி எப்படி கூட்டணியை அமைத்தார்? கௌரவமாக ஒவ்வொரு அரசியல் கட்சியையும் அறிவாலயத்துக்கு அழைத்து பேச்சுவார்த்தை நடத்தி முறைப்படி அவர்களே தொகுதிகளை அறிவிக்க சொல்லி அவர்கள் போட்டியிடும் தொகுதிகளையும் அனைவரையும் அமர வைத்து அனைவரும் மகிழ்ச்சியோடு தங்களுடைய தொகுதிகளை பெற்றுக்கொள்ள செய்த வலிமையான கூட்டணியை அமைத்திருக்கக்கூடிய ஒரே தலைவர் எங்கள் கழகத்தினுடைய தலைவர். இந்த கூட்டணி என்ன? பத்திரிகையாளர்களுக்கெல்லாம் இன்னைக்கு சொல்றேன், பத்திரிகையாரங்க யாராவது வந்திருப்பீங்க. ஏன்னா ஐயா நாங்கள் பேசுறதுக்கெல்லாம் வரமாட்டீங்க, மாவட்ட செயலாளர் வந்திருக்காரு, எங்கள் மத்திய அமைச்சர் வந்திருக்காரு, அதுக்காக அவருக்காவது வந்திருப்பீங்க பத்திரிகைக்காரங்க. இன்னைக்கு நான் கேட்குறேன், பத்திரிகையாளர்களை இந்த அரசு எவ்வளவு கேவலப்படுத்துச்சுங்கிறதுக்கு வேற உதாரணம் சொல்ல, எஸ் வி சேகர் என்ற ஒருவர் பத்திரிகையாளர்களை இதுக்கு மேலே யாராலும் கேவலமாக பேச முடியாது, அப்படி மிக கேவலமாக பேசிய அந்த நபரை கடைசி வரை நீங்கள் கைது செய்வதற்கு எந்த பத்திரிகையாளரும் போராடவில்லை. உங்க மேல எனக்கு அந்த வருத்தம் இருக்கு. அவரை கைது செய்திருந்தால் உண்மையிலே பத்திரிகையினுடைய தர்மம் நிலைநாட்டப்பட்டிருக்கிறதுன்னு நான் நம்புவேன். அதுக்கு அடுத்து ஹெச் ராஜா என்பவர் பத்திரிகையாளர்களை எவ்வளவு கேவலமா பேசினார். எங்களுடைய அற்புதமான ஒரு நல்ல பத்திரிகை ஆசிரியர் நக்கீரன் கோபாலை திடீர்னு கைது செய்தார்கள். அன்று பத்திரிகையாளர்கள் உண்மையிலேயே போராடி அவருக்கு விடுதலை வாங்கி தந்தீர்கள். அந்த போராட்டத்திற்கு பத்திரிகைக்காரர்களுக்கு என்னுடைய மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஜெயலலிதா அவர்கள் இறந்த பிறகு இன்னைக்கு அதிமுக காரங்களை கேட்கிறேன், யாராவது ஒருத்தர் அந்த அம்மாவுக்கு நினைவஞ்சலி கூட்டம் நடத்தியிருக்கானா ஐயா? முதலமைச்சராக இருந்து இறந்து போய் உங்களையெல்லாம் அமைச்சராக உட்கார வச்சிருக்கிற ஒரு அம்மாவுக்கு ஒரு இடத்துலயாவது நினைவஞ்சலி கூட்டம் நடத்தியிருக்க வேணாமா? இது எப்படி இருக்குன்னா, எங்க அமைச்சர் தான் சொன்னார், கலெக்டர் அவங்க பாட்டி ஒன்று இறந்துருக்கும், தொண்ணூத்தெட்டு வயசு இழுத்துக்கிட்டு கிடந்த பாட்டி, அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் மாலை.
யார்? தாசில்தார், டெப்டி தாசில்தார் எல்லாம் வந்து மாலை போட்டு கலெக்டர் வீட்லேயே உட்காந்துருக்கான். யார்? கலெக்டரோட பாட்டி தொண்ணூத்தெட்டு வயசு கிழவி, பதினஞ்சு வருஷம் படுத்த படுக்கையாக இருந்த கிழவி இறந்ததுக்கு கலெக்டர் செத்து கிடக்கிறாரு, ஒரு வேலும் வரல, தாசில்தாரே வரல, கலெக்டரே செத்துட்டாரு, அப்புறம் நம்மளுக்கு எவன்டா ப்ரமோஷன் போடுவேன் போட அப்படின்னு. அதுதான் இப்போ ஜெயலலிதாவோட நிலைமை.
டுடே சினிமாவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.